ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் வாழும் நண்பர்களுக்கான ஒரு நல்ல செய்தி ஒன்று. இதுபோன்று ஐக்கிய அரபு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் கல்ஃப் நியூஸ்கள் சம்பந்தமான புதிய புதிய அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை கட்டாயமாக ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க அண்ட் Subscribe பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருக்கிற the Federal Authority for Identity and Citizenship ஒரு முக்கியமான அறிவிப்பை அறிவித்திருந்தாங்க. அதாவது குடியிருப்பு விசாவை, ரெசிடென்ஸ் விசாவை மீறியவர்களுக்கு இரண்டு மாத சலுகை அனுமதி காலத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது உங்களுக்கு இந்த நியூஸ் நியூஸ் வந்து எல்லாருக்குமே கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும், இதில் ஒரு பெனிஃபிட் என்ன, என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்க வேண்டி வரும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இதில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அனுமதி காலம் என்றால் என்ன? அதாவது அவங்க அந்த தந்திக்கிற டூ மந்த் அனுமதி காலம், அதாவது டூ மந்த் அந்த பீரியட் வந்து அது என்னன்னு சொன்னோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் முதலாம் தேதி முதல் அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி வரை U A E குடியுரிமை விசா விதிமுறைகளை மீறியவர்களுக்கான தங்கள் நிலையை சரி செய்ய அல்லது அபராதமின்றி நாட்டை விட்டு வெளியேற வாய்ப்பளிக்கிறது ஒரு அனுமதி காலம்தான் இந்த அனுமதி காலம். எப்படி சொன்னால் வந்து நீங்கள் துபாயில் ஒரு வேலைக்கு கம்பெனிக்கு போகிறீங்க, போயிருப்பீங்க. ஸோ அந்த கம்பெனியில் உங்களுக்கு சேலரி பிரச்சனையால் இல்லை பஸ் பிரச்சனையால் கம்பெனியில் லோஸ்டாக இல்லை உங்களுக்கு அந்த கம்பெனி வேலை செய்ய விருப்பம் இல்லாமல் அந்த கம்பெனி விட்டு வெளியாகி வேறு எங்கே சரி ஒரு இடத்துல நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க. அது வந்து U A E கவர்மெண்ட்டுக்கு சட்டத்துக்கு புறம்பானது. அதாவது அது சட்டத்துக்கு புறம்பானது. அதாவது நீங்கள் இல்லீகலாக தான் அங்கே இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான ஆட்களுக்கு இந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து அவங்களோட விசா வந்து ஒரு சரியான ஒரு கம்பெனிக்கு வந்து சேஞ்ச் ஆகி கொள்றதுக்கு அல்லது அவங்களோட அனுமதி அவங்களோட ஃபைனலில் அவங்க வந்து நாட்டை விட்டு வெளியாகிறதுக்கு இந்த காலத்தை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ரைட், யாரெல்லாம் இதில் பயனடைய முடியும்னு சொன்னோம்னா காலாவதியான, எக்ஸ்பயர்டான அல்லது விரைவில் காலாவதியாகும் U A E குடியுரிமை விசா உள்ள அனைவரும் இந்த அனுமதி காலத்திலிருந்து பயனடையலாம். நீங்கள் அங்கே இருக்க போகிறீங்களா இல்லை நாட்டை விட்டு வெளியாக போகிறீங்களாங்கிறது உங்களோட விருப்பம். Because நீங்கள் அங்கே உங்களோட ஃபைனலாக கிளியர் பண்ணிவிட்டு உங்களோட வேறு கம்பெனிக்கு வந்து நீங்கள் அந்த ஒர்க் விசா எடுத்துகிட்டு நீங்கள் வேறு கம்பெனி ஜாயின் ஆகலாம். அப்படி இல்லை நமக்கு நான் அந்த நாட்டை விட்டு வெளியாகிறேன்னு சொன்னால் நீங்கள் நாட்டை விட்டு வெளியாகலாம். அது டிபெண்ட் உங்களோட உங்களோட விருப்பத்தை பொறுத்து அந்த சாய்ஸ் மாறும். ரைட், இது ஒரு மு ஆவணங்கள். இந்த டூ மந்த் பீரியடுக்குள்ளே நீங்கள் வந்து சில டாக்குமெண்ட்ஸை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டி வரும். அது என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்துக்கணும்னா பாஸ்போர்ட் காப்பி, உங்களோட பாஸ்போர்ட் காப்பி வந்து ஒரு காப்பி வந்து உங்களோட விசா ஸ்டாம்ப் அடிச்சிருந்தால் அந்த பாஸ்போர்ட் காப்பியை வந்து கட்டாயமாக நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டி வரும். அடுத்தது காலாவதியான விசா காப்பி, உங்களோட ரெசிடென்ஸ் விசா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சுன்னா வந்து அது ஒரு காப்பி வந்து தேவைப்படும். மற்ற சொன்னோம்னு சொன்னால் விண்ணப்ப படிவம், அதாவது நீங்கள் அந்த அந்த குறிப்பிட்ட அந்த ரெண்டு மாதத்துக்குள்ள நீங்கள் நாட்டு வெளியாக சம்மந்தமான ஒரு ஃபார்ம் ஒன்று தருவாங்க. ஸோ அது வந்து எங்கே எடுக்கலாம்னு சொன்னால் ஐசிபி மூலம், அதாவது ஆன்லைன்லேயே நீங்கள் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஐசிபி ஃபெடரல் அத்தாரிட்டி போய்ட்டு டிரெக்டாக போய்ட்டு நீங்கள் விஷயத்தை சொன்னீங்கன்னு சொன்னால் அங்கேயும் உங்களுக்கு அந்த ஃபார்மை தருவாங்க. அடுத்தது பதிவிடச் சான்று, நீங்கள் அங்கே தான் இருக்கீங்கன்னு சொல்லிக்கிறது நிரூபணம் நிரூபணமாக இருக்கிற ஆவணங்கள். உதாரணத்துக்கு அந்த எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட், அப்படி இல்லை நீங்கள் ஒரு ஜோ சொப்பன் செய்யணும்னு சொன்னால் வந்து அந்த ஒப்பந்தம், வாடகை ஒப்பந்தம் கான்ட்ராக்ட் அந்த மாதிரி. அடுத்தது மந்த்லி பேமெண்ட்ஸ் கொடுக்கின்ற கரண்ட் பில், தண்ணி பில், அதாவது பில் பில் சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கொள்ளணும். அடுத்தது நீங்கள் நாட்டை விட்டு வெளியே வரணும்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நாட்டை விட்டு வெளியே வரதுக்குரிய டிக்கெட்டை நீங்கள் காட்ட வேண்டி வரும். மற்றது என்ன சரி உங்களை போலீஸ் கேஸுகள் என்ன சரி கேஸுகள் இருக்குன்னு சொன்னால் வந்து நீங்கள் அதை கிளியர் பண்ணி, இல்லாட்டி உங்களோட பஸ்ஸுக்கு இல்லை இங்கே ஒர்க் பண்ணுதுன்னு சொன்னால் அவர்களால் ஏதாவது பிரச்சனைகள் வரும்னு நீங்கள் சொல்லி பயந்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட இருந்து ஒரு என்ஓசி, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் உண்டு. நீங்கள் எடுத்து இந்த இந்த எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டி வரும். இந்த டாக்குமெண்ட்லாம் ஹேண்ட் ஓவர் எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் எங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு இடம் வந்து ஐசிபி சேவை மையங்கள் அங்கே கொடுக்கலாம். அடுத்தது அங்கீகரிக்கப்பட்ட டைப்பிங் my centres அங்கே கொடுக்கலாம். அல்லது அமர் சென்டர்ஸ் இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்லோட் பண்ணி உங்களோட நிலையை வந்து திருப்பி தெரியப்படுத்தலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க சொல்கிற இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கிளியர் பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் திரும்பவும் அதாவது எந்த வித நிற ஃபைனும் இல்லாமல் நீங்கள் நாட்டை விட்டு வெளியாகி திரும்பவும் நீங்கள் உள்ளுக்கு போகிறதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து டிபெண்ட் உங்களோட அந்த நீங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கிறீங்கிறத பொறுத்து அவங்க தான் அந்த முடிவை தருவாங்க உங்களுக்கு. நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறணும்னு சொன்னால் வந்து நாட்டை விட்டு வெளியேறணும் இல்லை துபாய் வேணாம், நாட்டை விட்டு வெளியே போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயமாக டிக்கெட் உண்டு கட்டாயம் ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டி வரும். அடுத்தது தேவையில்லாத ஃபைன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் தவிர்த்து கொள்வது அது வந்து முக்கியமாக பெரிய ஒரு உதவியாக இருக்கும். மற்றது முக்கியமான விஷயங்கள் இதில் கொஞ்சம் மறந்துடாதீங்க. இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் முதலாம் தேதியிலிருந்து தொடங்கி அக்டோபர் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் தான் இந்த பீரியட் இருக்குது. ஸோ மறந்துடுவானம் இந்த விஷயத்தை. உங்களை மேக்ஸிமம் உங்களோட பிரச்சனை வந்து இதுக்குள்ளே முடிக்க பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சரி செய்கிறது சரி செய்கிறதுனாடி யூஏயில் திருப்பியும் நீங்கள் திருப்பி ரீஎன்ட்ராத்துக்குரிய சான்ஸும் உங்களுக்கு இருக்கும். அண்ட் அவங்களோட சிட்டிசன்ஸோடைய லோ அண்ட் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சரியாக சரியான முறைகள் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்க சட்டத்தை பாதுகாக்கவும் உங்களுக்கு உரிய நல்ல விஷயங்களை வந்து சரியாக செஞ்சு தரத்துக்கும் அவங்க ரெடியாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மறந்துட வேணாம். மறக்காமல் இன்றைக்கே இதில் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ், அதாவது இது மாதிரி சம்மந்தமான நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்து ஃப்யூச்சரில் இதில் அப்லோட் பண்ணப்படும். ஸோ கட்டாயமாக நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஜாப்ஸ், அவங்களோட இமிக்ரேஷன் சம்மந்தமான விஷயங்கள், கல்ஃப் நியூஸ்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் கண்டினியூவாக இதில் அப்லோட் பண்ணிட்டே இருப்பேன். கட்டாயமாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் மட்டும் இல்லை, இலங்கையோட ஸ்ரீலங்கா சொன்னால் ஸ்ரீலங்காவோடைய வேலை வாய்ப்புகள், அதோட சம்மந்தப்பட்ட செய்திகள், யூரோப் நாடுகள் சம்மந்தமான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நான் ஃபியூச்சரில் உங்களுக்கு அப்லோட் பண்ணி தருவேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.